சார். கண்டிப்பா நாளைக்கு நீ சேர்ந்து நடந்து போகும்போது உனக்கு நல்லா இருக்காது அப்படின்னு அவங்க சொல்லும் போது மேபி அவங்க யோசிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
அப்படி ஓகே, வாங்க விடுங்க, பக்கத்தில் விடுங்க.
சரி, இப்போ அவங்க சொன்ன மாதிரி in an arrange marriage typical Indian ஃபேமிலியில் அவர் சொன்ன மாதிரி பால்னஸ் இருக்க ஒரு க்ரூமோட ஃபோட்டோ அந்த பொண்ணு கைக்கே போகாது. Because ஃபேமிலியை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஹேர் ஃபால், இந்த பால்னஸ்ங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை, ஒரு பேர் பிரச்சனையே கிடையாது, ஒரு சோஷியல் இஷ்யூ. அதுவுமே இப்போ பொண்ணுங்க நாங்களுமே ஒரு பால்னஸ் இருக்க பையனை நானுமே லவ் பண்ணால் கூட வீட்டில் இருக்கவங்க, சொசைட்டி அதை வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ கேஸ்ட் இஷ்யூ, ரிலீஜன் இஷ்யூ மாதிரி பால்னஸுமே ஒரு social issue தான் சார்.
okay, social issue விட்டுருங்க. ஒரு பர்சனல் சாய்ஸாக உங்கள் சாய்ஸ் என்னவா இருக்கும்?
எனக்கு எப்படி இருந்தாலுமே ஓகே, என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் அவர் தான் எனக்குன்ற ஒரு பர்சனாக இருக்கும்போது my man always my man தான். அவர் எப்படி இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்.
ஸோ முடி இருக்குது, முடி இல்லை பிரச்சனை இல்லை, உங்களை புரிஞ்சு நடந்துக்கிற ஒரு ஆளாக இருக்கணும்.
பிரச்சனை கிடையாது. ஆமாம், என்னை புரிஞ்சு நடந்துக்கிற ஆளாக இருக்கணும், ரொம்ப ஜென்யூன் பர்சனாக இருக்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அதில் எனக்கு பார்த்தீங்கன்னா முடிங்கிறது அது என் செக்லிஸ்ட் பாக்ஸ்லேயே இல்லை ஆக்சுவலாக சொல்ல போனால்.
ஆக்சுவலாக 2-3 பேர் வந்து இங்கே ஹேர் இல்லாமல் இருந்தால் கூட ஓகே தான் சொல்கிறாங்களா சார்? இப்போ அவங்க எங்க தான், இவங்க 2 பேர் ஓகே, இவங்க 2 இல்லை, இவங்க 2 பேர் ஓகேங்காங்க. ஒரு 5-6 பேர் இருக்கிறதுல ஒரு 2-3 பேர் வந்து ஹேர் இல்லாமல்
சார் இதெல்லாம் வந்து தியரட்டிக்கலாக ஓகே, ப்ராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது.
பேசுறதுக்கெல்லாம் ஓகே நடக்குது.
அவ்வளோதான். அவங்க சொன்னாங்களே, மனசு இருந்தால் போதும், நல்ல habit. So far till my 40 age I never drink, never smoked. ஓகேவா? நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல கேரக்டர், நல்ல ஜென்யூனாக இருக்கணும், ஹியூமனிட்டியாக இருக்கணும். அதெல்லாம் பழகுனா தான் தெரியும். கரெக்டாக? வெளியில் பார்த்தோன்னே ஆள் பாதி ஆடை பாதி மாதிரி தான்.
இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் அப்படி பழகிது இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் அப்படி நடக்குது. அரேஞ்ச் மேரேஜோட தாற்பயமே என்னன்னா, நான் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணுவேன், எனக்கு இது வேணும் வேணாம்னு சூஸ் பண்ணுவேன். அதான் அரேஞ்ச் மேரேஜோட இது.
கரெக்டு, மெனு கார்டு மாதிரி நீங்கள் சொல்கிறது.
அப்போ அரேஞ்ச் மேரேஜ் நம்ம தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களோட சாய்ஸ் இது, அவங்க சூஸ் பண்ணுறது தப்பு சொல்ல முடியாது.
சார், பொண்ணுங்களையும் மெனு கார்டு மாதிரி தான் சார் சூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்துட்டு இப்படி ஜட்ஜியாக பேசாதீங்க தயவு செய்து.
இல்லை, நான் எக்ஸாக்ட்லி சரி, இது வந்து ரெண்டு சைடுமே நான் தப்பு நான் சொல்லவே இல்லை. நான் சரி, உங்கள் சைட்லையும் இருக்கும்.
அரேஞ்ச் மேரேஜ் சிஸ்டம்குள்ளே நம்ம வந்துட்டோமா, it's also menu card system only.
அரேஞ்ச் மேரேஜ் சிஸ்டம் வந்துட்டாலே, Arrange marriage system வந்துட்டாலே நான் இந்த பாயிண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஒரே பையன் வந்து ஒரு பொண்ணோட ஃபோட்டோ பார்த்துட்டு அந்த பொண்ணு குண்டா இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான், அது உண்மைதான். சரிங்களா?
பிளாக்காக இருக்காங்க.
டார்க்காக இருந்தால் அக்செப்ட் பண்ணுவான். ஸோ எப்படி ஒரு மேல் வந்து ஒரு ஃபீமேல் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அப்பியரன்ஸில் அந்த கலரில் வச்சு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி ஒரு மேலுக்கு இந்த வேர்ஷன் இருக்க தான் செய்யுது. It's a criteria is applicable.
Okay, வேற உங்களுக்கு இந்த தலைமுடி பிரச்சனைனால உங்கள் வாழ்க்கையில் நடந்த சோகம் என்ன?
ம். எல்லாருக்கும் நடக்கிற விஷயம் தான் எனக்கும் நடந்தது. அலைன்ஸ் பார்க்க போகும்போது ரிஜெக்ஷன் ரேட் இதுதான். ஒரு பாயிண்ட்ல அலைன்ஸே விட்டாச்சு. பார்க்குறதே விட்டாச்சு.
அப்புறம் எப்போ கல்யாணம் ஆச்சு, எப்படி கல்யாணம் ஆச்சு?
That is about ஒரு 30 அலைன்ஸ் கிட்ட பார்த்துருப்பேன். எல்லாருமே இதுதான். ஒண்ணே ஒன்று ஸ்ட்ரெயிட் அப்ஃப்ரண்ட்டாக மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிடுச்சு. இந்த மாதிரி இருந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு போக முடியாது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் பண்ணுவாங்கன்ற ரீசனுக்கே.
டேரெக்டாக மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டாங்களா?
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ்
உங்களோட இது எப்படி மனநிலை என்னவா இருந்துச்சு அப்போது?
அழ வேண்டியது தான். வேறு என்ன பண்ண முடியும்? கண்ணாடியை பார்த்து பார்த்து அழ வேண்டியது தான். பட் அதுக்கப்புறம் வரக்கூடிய வலிகள்லாம் கொஞ்சம் கூட ஜாஸ்தி தான். நம்மளோட கிட்ஸ் அனுபவிக்கிற வலிகள் கொஞ்சம் ஜாஸ்தி.
கிட்ஸ் என்ன?
ஸ்கூல்லலாம் ஒரு பேரண்ட் மீட் போகிறோன்னு வச்சிங்களேன், கூட இருக்க பசங்க கிண்டல் பண்ணுவாங்க. ஏய் உங்கள் அப்பா பாரு சொட்டை. இது பசங்களுக்கு அது பயங்கரமாக ஹர்ட் ஆகுது.
உங்களை ஹர்ட் பண்ணதில் பசங்களை ஹர்ட் பண்ணது.
என்ன ஹர்ட் பண்ணுறதில்ல, இதனால் பசங்க ரொம்ப ஹர்ட் ஆகுறாங்க.
உங்க பசங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
கண்டிப்பாக ஏன்னா இந்த சொட்டை டேடி இனிமேல் ஸ்கூலுக்கு வர வேணாம்னு சொல்லு, அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஓ, வராதீங்கன்னு சொல்ற அளவுக்கு.
பட் அவங்க க்ரோ ஆகி க்ரோ ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய
அதாவது என் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை கிண்டல் பண்றாங்க, நீ வராதேன்னு சொல்ற அளவுக்கு.
ஆப்வியஸ் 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 ஆமாம்.